ஏம்மா, அந்த அண்டர் கிரவுண்டுக்கு போற வழி அதோ அங்க இருக்கு பாருங்க.
இது என்ன, ஒரே செல்லோ டேப்பா போட்டு சுருட்டி வச்சிருக்கானுவ.
Do not cross the லைனா?
அப்படின்னா?
ஏம்மா, நாம யாரும் இந்த கோட்டை தாண்டி அண்டர் கிரவுண்டுக்கு போக கூடாதாம்மா.
யாய், நாம அண்டர் கிரவுண்டுக்கு போகலன்னா அந்த அமெரிக்கா மகாராணிய பத்தின எந்த விவரமும் நமக்கு தெரியாதே. நாம கஷ்டப்பட்டு பல்லாயிரம் கிலோமீட்டர் பறந்து வந்தா இவனுங்க பாட்டுக்கு டேப் ஓட்டுனா நாம போக கூடாதா? டேப் ஓட்டிருக்கானுவலாம் டேப். இத அப்படியே பிச்சு எறியறேன். ஆமாத்தே, வாங்க பிச்சு எறிவோம். ஆமா மருமவளே, ஒரு கையை பிடி, இதையும் ஓரமா வச்சிருவோம். அப்படிதான், மெல்ல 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 மெல்ல. இங்க வச்சிரு. வாங்க பிள்ளைகளா, நாம போவோம். இந்த இடம் ரொம்ப பழமையா இருக்கு மாட்டுக்க. வாங்க வாங்க, சட்டு புட்டுன்னு கதவை திறந்து உள்ள போவோம்.
ஆ.
ஆ! ஆ! ஏ, ஆண்டவா, என்ன கரண்ட் சாக்கு அடிக்குது. சீக்கிரம் சீக்கிரம், இந்த அமெரிக்கா ஆவிய கடல்ல தூக்கி போடுங்க. இன்னையோட இந்த அமெரிக்கா ஆவி திரும்ப வரவே கூடாது.
அம்மா!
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 அம்மா! ஏம்மா, என்னம்மா ஆச்சு? ஒண்ணும் இல்ல மக்கா, இந்த கதவை தொட்டதும் ஏதோ கனவு மாதிரி வந்துட்டு போச்சு. என்னம்மா சொல்றிய, கனவா?
என்ன கனவுமா?
அது வந்து, ஏய், ஏய், நேரத்தை வீணடிக்காதீங்க. கத்துல கத்துல யாராச்சும் உள்ள வர்றதுக்குள்ள நாம சீக்கிரமா அண்டர் கிரவுண்டுக்கு போய் அந்த ஆவிய பத்தின விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவோம். ஆமாத்தே, சரியா சொன்னீங்க. வாங்க, சட்டு புட்டுன்னு உள்ள போயிருவோம். அச்சச்சோ, யாரோ பார்த்துட்டாவளாட்டுக்கே. வாங்க பிள்ளைகளா, வாங்க வாங்க.
நில்லுங்கம்மா, நான் பாட்டுக்கு விசில் அடிச்சிட்டு இருக்கிறேன், நீங்க பாட்டுக்கு சவுடாரா போயிட்டு இருக்கிய.
அட தம்பி, நம்ம ஊரா? ஐயா, உங்களுக்கு தெரியாதா? நம்ம ஊரு பஸ்ல கண்டக்டர் விசில் அடிச்சாவனா போலாம் பாப்பா போலாம் பாப்பான்னு தானே அர்த்தம். அதான் போனோம்.
அதே பஸ்ல விசில் அடிச்சா வண்டியை நிறுத்துங்கன்னு தானே அர்த்தம்.
பரவாயில்லையே, பையன் நம்ம ஊரு பையன் மாதிரி நல்லா நச்சு நச்சுன்னு பதில் பேசுறாவ.
பேச்ச மாத்தாதீங்க. உங்களுக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா do not cross the line டேப்ப கிழிச்சிட்டு உள்ள போயிருப்பிய.
ஐயா தம்பி, நான் சொல்றத கேளுங்க. இந்த அண்டர் கிரவுண்ட்ல இதோ இந்த அமெரிக்கா மகாராணிய பத்தின தகவல் வேணும். தயவு செஞ்சு எங்களை உள்ள விடுங்க ஐயா. எங்களுக்கு அந்த அமெரிக்கா மகாராணிய பத்தின தகவல் கண்டிப்பா வேணும்.
இங்க பாருங்கம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி இந்த மியூசியத்தோட அண்டர் கிரவுண்ட் ஒண்ணு சாதாரணமான இடம் இல்ல. இந்த மியூசியத்தோட அண்டர் கிரவுண்ட்ல அமானுஷ்ய சக்தி வாய்ந்த பொருட்கள் இருக்குது. இந்த அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிற தீய சக்திகள் வெளியே வந்துச்சுன்னா இந்த உலகத்துக்கே ஆபத்து. அதனாலதான் அந்த அமானுஷ்யமான பொருட்களை கட்டுப்படுத்தி அண்டர் கிரவுண்டுக்குள்ள யாரும் போக கூடாத மாதிரி வடிவமைச்சு கட்டி இருக்கிறோம். ஆனா நீங்க என்னடானா அசால்ட்டா உள்ள போகணும்னு சொல்லிட்டு இருக்கிய.
இல்ல தம்பி, நான் சொல்றத செத்த பொறுமையா கேளுங்க. பூமியை நோக்கி ஒரு சிகப்பு கிரகம் வருதுன்னு நியூஸ்ல கேள்விப்பட்டிருப்பியல்ல?
என்னது சிகப்பு கிரகமா? ஆமா ஆமா, ஏதோ அது கூட பூமியை நெருங்கி வந்து பூமி மேல மோதிருன்னு கூட விஞ்ஞானிகள் பேசிக்கிறாங்களே, அந்த கிரகம் தானே?
ஆமா தம்பி, அந்த கிரகத்தை ஆள்றவன் எங்க வீட்டுலதான் உட்கார்ந்து தியானம் செய்யறான். எங்க வீட்டுல உட்கார்ந்து தியானம் செய்யற அந்த எலும்பு கூட அரசனை கட்டுப்படுத்துறதுக்கு அந்த காலத்துல சீனாவை ஆண்ட சீன மன்னர் சிங் ஹாங் ஹூவோட ஆவியும், எங்க நாட்டை ஆண்ட குத்தீஸ்வரர் ஆவியும், அப்புறம் கடைசியா அமெரிக்கா மகாராணி ஆவியையும் ஒன்னா சேர்த்தாதான் அந்த எலும்பு கூட அரசனை அழிக்க முடியும். எங்க வீட்டுல உட்கார்ந்து தியானம் செய்யற அந்த எலும்பு கூட அரசனை அழிச்சாதான் பூமியை நோக்கி வர்ற அந்த கிரகத்தை தடுக்க முடியும். ஏற்கனவே 2 ஆவிய பிடிச்சிட்டோம், இன்னும் ஒரு ஆவிதான் இருக்கு. நீங்க மட்டும் எங்களை அண்டர் கிரவுண்டுக்குள்ள விட்டியனா நாங்க அந்த அமெரிக்கா மகாராணியோட ஆவியையும் பிடிச்சிருவோம்.
பரவாயில்லையே, கதை நல்லா காமெடியா சொல்றியே. சீன அரசரா, அமெரிக்கா மகாராணியா, அப்புறம் என்ன சொன்னீங்க, குச்சீஸ்வரரா?
குச்சீஸ்வரர் இல்ல தம்பி, குத்தீஸ்வரர்.
குத்தீஸ்வரர் குத்தீஸ்வரர். என்னம்மா நீங்களா கதையை சேர்த்து செப கதையை உருவாக்குறீங்களாட்டுக்கு?
ஏய், நாங்க என்ன கதையா சொல்றோம்? நாங்க கஷ்டப்பட்டு தங்குறதுக்கே இடம் இல்லாம அவ்வளவு தூரம் அமெரிக்காவுக்கு வந்து இங்க வந்து அந்த ஆவிய பிடிச்சிட்டு மலர்னு வீட்டுக்கு போலான்னு பார்த்தா நீ கதை காமெடியா இருக்கு வேடிக்கையா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கா.
ஏமா, ஒரு சீனியர் செக்யூரிட்டி ஆபீசர் கிட்ட இப்படிதான் பேசுவியலா? நான் நினைச்சனா எல்லையை மீறி நீங்க எல்லாரும் வந்திருக்கேன்னு உங்க எல்லாரையும் போலீஸ் லாக்கப்ல அடைச்சிருவேன். பாட்டி பாட்டி அமைதியா இருங்க பாட்டி, அமைதியா இருங்க.
இங்க பாருங்க, மியூசியத்துக்குள்ள அத்து மீறி உள்ள நுழைஞ்சிருக்கேன்னு உங்க மேல கேஸ் போடலாம். சரி, நம்ம தமிழ்நாட்டுக்காரராச்சே, தமிழ்ல பேசுறாவளேன்னு மன்னிச்சு விடுறேன். இன்னும் 5 நிமிஷத்துல நீங்க இங்க இருந்து கிளம்பல, பிறகு குடும்பத்தோட உட்காந்து போலீஸ் ஸ்டேஷன்ல 1 2 3 4ன்னு கம்பியை தான் எண்ணிட்டு இருக்கணும்.
ஏண்டா எடுபட்ட பயலே, சரி நம்ம ஊருக்காரன் தானே, எல்லா விஷயத்தையும் சொன்னா புரிஞ்சு போன்னு உன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னா நீ நக்கல் அடிச்சிட்டு எங்களையே பயமுறுத்துறியா?
பாட்டி கோவப்படாதிய பாட்டி, வாங்க இங்கிட்டு. இங்க பாருங்கம்மா, உங்க குடும்ப நல்லதுக்காக தான் சொல்றேன். இந்த மியூசியத்தோட அண்டர் கிரவுண்ட்ல ஆபத்தான பொருட்கள்லாம் இருக்குது. அதனால உள்ள யாருக்கும் அனுமதி கிடையாது. தயவு செஞ்சு வெளியே போயிருங்க, உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன்.
யாய், இம்புட்டு தூரம் கஷ்டப்பட்டு வந்து இப்ப என்னடி செய்யறது?
ஏமா, இப்போதைக்கு நாம இங்கிருந்து கிளம்புவோம்மா. ரூமுக்கு போயிட்டு நாமெல்லாம் என்ன செய்யலான்னு யோசிச்சு பார்ப்போம்.
அப்ப சரி வாங்க, கஷ்டப்பட்டதெல்லாம் வீணா போயிடுச்சு.
மறுபடியும் டேப்பெல்லாம் ஒட்டணுமா?
என்ன செய்ய என்ன செய்ய, அடடடடா, என்ன செய்யன்னு தெரியலையே. அண்டர் கிரவுண்டுக்கு போகலன்னா அந்த ஆவிய பத்தின விவரம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஏய் ஏய், இப்ப என்ன ஆச்சு? ஏன் அங்கிட்ட இங்கிட்ட நடந்துட்டு இருக்கா? ஒரு இடத்துல நில்லு. முடியலத்தே முடியல. கஷ்டப்பட்டு அம்புட்டு தூரம் ஏரோப்ளேன்ல பறந்து வந்தோம்னா இந்த வாட்ச்மேன் என்னடான்னா உள்ள விட மாட்டேங்காவ. ஏமா, அவரு வாட்ச்மேன் இல்லம்மா, செக்யூரிட்டி ஆபீசர். ஆபீசரோ டாபீசரோ அதான் உள்ள விட மாட்டாங்கானே. அட சாமியார் தம்பி. ஹலோ சாமி.
என்னம்மா, எல்லாரும் நல்லா இருக்கியலா? ஹலோ ஏமா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
பிரியாணி செய்ய 4 மணி நேரம் ஆகும். ஆட்டை அறுத்தலாம் ஐயா.
அறுத்துருங்க.
என்ன தம்பி ஆடு சத்தம் கேக்கு, என்ன ஆட்டை வெட்டி பிரியாணி போட போறீங்களா? என்னது பிரியாணி போட போறீங்களா? ஏபா நிக்காம ஆடு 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 ஆடுன்னு ஆடிட்டு இருந்த என்னைய ஆடு மாதிரி மாலைய போட்டு கட்டி வச்சிருக்காவ பாய், என்ன காப்பாத்துங்க.
என்னது? அட அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. அந்த கண்ணாடிக்குள்ள இருக்கிற குத்தீஸ்வரர் ஆவிய வெளியே கொண்டு வர்றதுக்கு இது ஒரு முயற்சி, அவ்வளவுதான். ஆமா, நீங்க என்ன ஆச்சு? அந்த அமெரிக்கா மகாராணிய பத்தின தகவலை தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
எங்க தம்பி, அந்த வாட்ச்மேன் அண்டர் கிரவுண்ட்ல அமானுஷ்ய சக்தி இருக்குது, யாரும் உள்ள போக கூடாதுன்னு தடுத்துட்டாவன்.
தடுத்துட்டாவளா? தடுத்தா என்னம்மா, யாருக்கும் தெரியாம உள்ள போக வேண்டியதா.
என்ன தம்பி சொல்றிய, யாருக்கும் தெரியாம போகணுமா? அப்படின்னா மியூசியத்துக்குள்ள திருட்டுத்தனமா போக சொல்றியலா?
ஆமாமா, இதுல என்ன இருக்கு? ராத்திரி நேரத்துல மியூசியத்தோட அண்டர் கிரவுண்டுக்கு போய் யாருக்கும் தெரியாம அந்த அமெரிக்கா ஆவிய பத்தின தகவலை தெரிஞ்சிட்டு வாங்க.
ஆனா தம்பி, திருட்டுத்தனமா போறது தப்பு இல்ல?
ஏமா, இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்கு தானே செய்யறோம், எதுவும் தப்பே இல்லை. அந்த அமெரிக்கா ஆவி யாரு என்ன ஏதுன்னு தகவல் கிடைச்சாதான் அந்த ஆவியை தேடி கண்டுபிடிக்கிற வேலை நடக்கும். அதனால சீக்கிரமா போய் அந்த தகவலை தெரிஞ்சிட்டு வாங்க.
அப்ப சரி தம்பி, இன்னைக்கு ராத்திரியே அந்த அமெரிக்கா மகாராணி யாருன்னு கண்டுபிடிக்கிறேன்.